ஆவடி பூவிருந்தவல்லி நெடுஞ்சாலையில் உடைந்து விழுந்த பாரிவாக்கம் ஓடை பாலத்தால் 12வது நாளாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை அடுத்த ஆவடியிலிருந்து JP estate, Govardhanagiri, Paruthipattu, Veeraraghavapuram, Vetralaithottam வழியாக பூந்தமல்லிக்கு சாலை செல்கிறது. கடந்த 2ஆம் தேதி பாரிவாக்கம் ஓடையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் தரைப்பாலம் சேதமடைந்து உடைந்து விழுந்தது.
யா ஆத்தா, அரே இதான் சரியான சாட்டு.
தரைப்பாலம் உடைந்ததன் காரணமாக ஆவடி பூந்தமல்லி வழியாக 12 நாட்களாக இன்றும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. கிராமங்களுக்கு செல்லும் பேருந்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் பயணிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். பள்ளி மற்றும் கல்லூரிகள் நாளை திறக்கப்பட உள்ள நிலையில் 12 கிலோமீட்டர் சுற்றிச் செல்ல வேண்டிய நிலை மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே அரசு போர்க்கால நடவடிக்கையில் புதிய பாலம் அமைத்து தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.